அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து, அண்ணா சிங்கப்பூர்ல வேலை பார்க்கறதுக்குள்ள ஓவர் டயத்துக்கு எப்படி நம்ம காசை கனெக்ட் பண்றது, எப்படி எல்லாம் நம்ம முதலாளிகள்கிட்ட கனெக்ட் பண்ண தெரியாம ஏமாறுறோம், ஏமாற்றப்படுறோம் அப்படிங்கிற பத்தி A to Z step by ஸ்டெப்பா தெளிவா சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நீங்க வேலைக்கு வந்தீங்கன்னா எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். பேசிக்கா பதினெட்டு வெள்ளியிலேருந்து இருபத்தி ரெண்டு வெள்ளி வரைக்கும் பேசிக் சேலரி கொடுப்பாங்க. அதாவது கம்பெனியை பொறுத்து, ஒரு சில நேரம் நல்ல கம்பெனியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க ஃப்ரெஷ்ஷா சிங்கப்பூருக்கு வந்தாவே பேசிக் சேலரியா கொடுப்பாங்க. இந்த பேசிக் சேலரி அப்படிங்கிறது எட்டுல இருந்து அஞ்சு மணி வரைக்கும் நீங்க வேலை பார்க்கறதுக்குள்ள சம்பளத்துக்கு பேர் தான் பேசிக். எடுத்துக்காட்டுக்கு நீங்க இருபது வெள்ளி உங்களுக்கு பேசிக் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இதை நம்ம எப்படி கவுண்டிங் பண்றது? அதாவது எட்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் வந்து சாப்பாடு டைம் கொடுப்பாங்க. இதுல பத்து மணில இருந்து பத்தே கால் வரைக்கும் காஃபி டைம் கொடுப்பாங்க ஒரு சில கம்பெனில. அதே போல மூணுல இருந்து மூணே கால் வரைக்கும் காஃபி டைம் சொல்லிட்டு காஃபி டைம் கொடுப்பாங்க. அதாவது சிங்கப்பூர்ல கோபி டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு சில கம்பெனில உண்டு, ஒரு சில கம்பெனில வந்து கிடையாது. சரிங்களா? இப்ப நம்ம எப்படி கணக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டா, காலையில எட்டு மணிக்கு வந்து வேலை ஸ்டார்ட் பண்றோம். அதாவது ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பன்னெண்டுல இருந்து ஒண்ணு வரைக்கும் சாப்பாடு டைம். சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, மொத்தம் எட்டு மணி நேரம். சிங்கப்பூர்ல எட்டு ஹவர் வந்து நீங்க அவசியம் வேலை பார்த்தே ஆகணும். அதாவது எட்டு டு அஞ்சு தான் பேசிக். அந்த அஞ்சு மணில இருந்து நீங்க எத்தனை ஹவர் வேலை பார்க்குறீங்களோ அத்தனை ஹவர் வந்து ஓவர் டைமா கணக்குல எடுத்துக்குவாங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு நீங்க ரெண்டு ஹவர் வேலை பார்க்குறீங்கன்னு வைங்க, ஆறு ஏழு, அதை வந்து ரெண்டு ஹவரா ஓவர் டைம் கொடுப்பாங்க. இந்த ஓவர் டயத்துக்கு வந்து ஒன் ஹவருக்கு வந்து உங்களுடைய பேசிக்ல இருந்து ஒன் ஹவருக்கு நீங்க ரெண்டு ஐம்பது வாங்குறீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த ஓவர் டயத்தை எப்படி கனெக்ட் பண்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய பேசிக் வந்து இருபது வெள்ளின்னு வைங்க. இருபது வகுத்தல் எட்டு, எட்டு மணி நேரம் நீங்க வேலை பார்க்குறீங்கல்ல, இருபதை எட்டால வகுத்தீங்கன்னா அதுல எவ்வளவு வரும்னு கேட்டா ரெண்டு ஐம்பது கிடைக்கும். அப்ப ஒன் ஹவருக்கு வந்து ரெண்டு ஐம்பது உங்களுடைய பேசிக் சம்பளம். சரிங்களா? அப்ப ஓவர் டைம் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இல்ல, அப்ப இந்த ரெண்டு ஐம்பதுல ஆஃப் அப்படின்னு போட்டா எவ்வளவு? இந்த ரெண்டு ஐம்பதை வந்து ரெண்டால வகுத்தீங்கன்னா அதாவது ஒண்ணு புள்ளி இருபத்தஞ்சுன்னு வரும். சரிங்களா? இந்த ரெண்டு ஐம்பதையும் ஒண்ணு இருபத்தஞ்சையும் கூட்டுனாதான் உங்களுக்கு உள்ள ஒன் ஹவருக்கான ஓவர் டைம் சேலரி. சரிங்களா? அதாவது சம்பளம். அப்ப எவ்வளவுன்னா மூணு எழுபத்தஞ்சு. அந்த மாதிரி தான் நீங்க இருபத்தஞ்சு வெள்ளி வாங்கினாலும் சரி, முப்பது வெள்ளி வாங்கினாலும் சரி, முப்பத்தஞ்சு வெள்ளி வாங்கினாலும் சரி, இப்படிதான் உங்களுடைய ஓவர் டயத்தை வந்து நீங்க வந்து கணக்கு பண்ணணும். நான் அப்ப சொன்னது வந்து தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒருவேளை நீங்க பதினெட்டு வெள்ளி வாங்குறீங்கன்னு வைங்க, பதினெட்டை எட்டால வகுத்தீங்கன்னா என்ன சம்பளம் வருதோ அதுதான் உங்களுடைய ஒன் ஹவருக்கான சம்பளம். அந்த பதினெட்டு வெள்ளிய நீங்க எட்டால வகுத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அந்த சம்பளத்தை மறுபடியும் நீங்க ரெண்டால வகுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு அந்த ஒன் ஹவர் சம்பளத்தோட பாதி வரும். இந்த பாதியையும் அந்த ஒன் ஹவர் சம்பளத்தையும் கூட்டுனா அதுதான் ஒன் ஹவருக்கான உங்களுடைய ஓவர் டைம் சம்பளம். சரிங்களா? உங்களுக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிதான் நம்மளுடைய நண்பர்கள் எல்லாரும் ஒழுங்கா கணக்கு பண்ண தெரியாம நிறைய ஏமாறுறாங்க. ஒரு சில நேரம் முதலாளிகள் வந்து அவங்க மறந்த வாகல உங்களுக்கு எண்ணூறு வெள்ளி வருதுன்னு வைங்க, அவங்க எழுநூத்தி ஐம்பது போட்டாலும் நீங்க அதை கணக்கு பண்ண தெரியாம இதுதான் நம்மளுடைய சம்பளம் அப்படின்னு நினைச்சு வாங்கிட்டு போறவங்களும் உண்டு. சரிங்களா? அதனால இந்த மாதிரி நீங்க கணக்கு பண்ணி ஒருவேளை குறைஞ்சு அப்படின்னா உங்களுடைய முதலாளிகளிடம் தயவு செஞ்சு சொல்லி உங்களுக்கு வர வேண்டிய சம்பளத்தை கரெக்டா வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஒரு சில கம்பெனில என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா ஓவர் டைம் அதிகமா வந்துச்சு அப்படின்னா பிக்சடா கொடுத்துருவாங்க. ஒன் ஹவருக்கு மூணு வெள்ளி நாலு வெள்ளின்னு. அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு தான் நஷ்டம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு வெள்ளி வாங்குறீங்கன்னு வைங்க, அந்த இருபத்தஞ்சு வெள்ளிக்கு வந்து ஓவர் டைம் காசு வந்து நாலு வெள்ளிக்கு மேல வரும். சரிங்களா? பிக்சடா நாலு வெள்ளி உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது நமக்கு தான் நட்டமாகும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாற்றப்படுறாங்க. ஒரு சில நேரம் நம்ம வந்து ஒழுங்கா கூட்டி கணக்கு பார்க்க தெரியாம ஏமாறுறோம். ஒரு சில நேரம் இந்த மாதிரி நம்ம வந்து ஏமாற்றப்படுறோம். ஏன்னு கேட்டா நம்ம ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வர்றோம், ஏதாவது கேட்டா ஊருக்கு ஏத்தி விட்டுருவாங்களோ, கடன் வாங்கி சிங்கப்பூருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் இதை அப்படியே விடுறதும் உண்டு. அதனால ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைனா உங்களுக்கு மேல உள்ள மேற்பார்வை, அதாவது மேஸ்திரின்னு சொல்லுவாங்கல்ல, சூப்பர்வைசர், ஃபோர்மேன், அவங்கள்ட்ட சொல்லி உங்களுக்கான வர வேண்டிய ஊதியத்தை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. அதே போல சூப்பர்வைசருக்கான கோரிக்கை அது வந்து ஒரு சில நேரம் உங்களுடைய ஒர்க்கர்ஸ் வந்து சம்பளம் குறைஞ்சுன்னு வைங்க, உங்ககிட்ட வந்து சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு உங்க முதலாளிகிட்ட சொல்லி நீங்க வந்து வாங்கி கொடுங்க. இது உங்களுடைய கடமை. அதே போல ஒர்க்கருடைய வயிற்றுச்சலை நீங்க வந்து வாங்கி கொட்டிக்காதீங்க. அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க, நீங்க முதலாளிகள்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வர வேண்டியதை நீங்க வந்து தடுக்காதீங்க. அவங்களுக்கு உதவி செய்யலாட்டியும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது ஓத்திரியம் பண்ணாம இருங்க. சரிங்களா? இன்னும் ஒரு சில கம்பெனில வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா ஓவர் டைம் அதிகமா வருகிற பட்சத்துல அலோன்ஸ் காசு அப்படின்னு சொல்லிட்டு நூறு இரநூறு போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி போடும்போதும் நமக்கு ஓவர் டயத்துல அதிக காசு வர வேண்டிய இடத்துல இந்த மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு இழப்பு தான் வரும். அதாவது ஒரு நூத்தம்பது வெள்ளி வர வேண்டிய இடத்துல நூறு வெள்ளி தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய ஏமாற்றப்படுறோம். சரிங்களா? அதனால எந்த முறையில உங்களுக்கு சம்பளம் வந்தா உங்களுக்கு போதுமானதா இருக்கும் அப்படின்னு, நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, கஷ்டத்துக்கான ஊதியம் கிடைக்குதா அப்படின்னு எந்த முறையில வந்தா உங்களுக்கு வந்து திருப்திப்படுவீங்க அப்படிங்கிறத வச்சு உங்க முதலாளிகள்கிட்ட நீங்க கேட்டு உங்களுக்கான ஊதியத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது போல பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். மகிழ்ச்சி.